28வது நாளின் கவன சிந்தனைகள். அவிசுவாசத்தின் மீது வெற்றி என்பதை குறித்து கடந்த 2-3 நாளாக யோசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மாம்ச சிந்தனைக்கு மேலே அப்பாலே வாழ்வது எப்படி? மாம்சீகம் என்ற வார்த்தை ஒரு ஆழமான பாவம், விபச்சாரம் போன்ற பயங்கரமான ஒன்றை குறிக்கிறது என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் வேதத்தில் மாம்சீகம் என்பது உன் 5 புலன்களால் படுத்தப்படுவதை குறிக்கிறது. யதார்த்தத்தை பற்றி எது உண்மை என்ப அதை குறித்த உன் பார்வை, நீ பார்ப்பதோ சுவைப்பதோ கேட்பதோ முகருவதோ உணர்வதோ குறித்து அதோடு நீ உண்மையை மட்டுப்படுத்தினால் நீ மாம்சத்துக்கு உரியவன். ரோமர் 8:6 சொல்லுது, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். உனக்கு விசுவாசம் இருக்கலாம், ஆனால் அதோடு சேர்ந்து நீ மாம்ச சிந்தனையுடன் இருந்தால், உன்னுடைய ஐம்புலன்களினால் நீ ஆளப்பட்டால் அவிசுவாசம் உன்னை ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்கிறாய். இதற்கு மேலாக எப்படி வாழ்வது என்பதை இயேசு நமக்கு காட்டினார். மற்றவர்கள் பார்த்த அல்லது நம்பியவற்றால் பாதிக்கப்பட தான் மறுத்ததன் மூலமாக அவர் யவீருவின் மகளை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். அவள் இறந்து விட்டாள் என்று அவர்கள் சொன்னபோது அவள் தூங்கிக் கொண்டிருக்கிறாள் என்று இயேசு சொன்னார். அது உண்மையை மறுத்ததல்ல, அது தெய்வீக கண்ணோட்டம். அவர் உணர்ச்சியற்றவராக இருக்கவில்லை, அவர் உயர்ந்த யதார்த்தத்திலிருந்து செயல்பட்டு கொண்டிருந்தார். லாசருவை எழுப்பிய போதும் அதே தான் செய்தார். நீ அற்புதத்தில் நடக்கப் போகிறாய் என்றால் உன் புலன்கள் எது உண்மை என்று அறிவிக்க நீ அனுமதிக்காதே. அதாவது ஒரு மருத்துவர் உனக்கு எதிர்மறையான அறிக்கையை கொடுக்கும்போது நீ அப்படியே படுத்து விழுந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நீ அந்த நினைவுகளை சிறைப்பிடி, அதை வசனத்தோடு ஒப்பிடு. நீ பார்ப்பதையோ உணர்வதையோ விட வசனத்தை நம்ப நீ தேர்வு செய்து கொள். 2 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 3-5 வரைக்கும் சொல்லுது, நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாய் இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலம் உள்ளவைகளாய் இருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். நீ மாம்ச ரீதியானதை மறுக்கவில்லை, ஆனால் அதுவே உன் வாழ்க்கையிலே இறுதி வார்த்தை என்று சொல்ல அனுமதிக்காதே. தேவன் மாத்திரமே உண்மையானவராகவும் ஒவ்வொரு மனிதரும் உன் சொந்த சரீரம் உட்பட பொய்யனாகவும் இருக்க கடவுது. ரோமர் 3:4 சொல்லுகிறது, தேவனே சத்தியபரர் என்றும் எந்த மனுஷனும் பொய்யன் என்று சொல்வோமாக. உங்களுக்குள் வாழும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பிய அதே வல்லமை உன்னிடத்தில் இருக்கிறது. எபேசியர் 1:19-20 வரைக்கும் வாசிக்கும் போது உயிர்த்தெழுதல் வல்லமை ஏற்கனவே உன்னிடத்தில் இருக்கிறதாக சொல்லுகிறது.
எனவே ஏதாவது அந்த சத்தியத்துக்கு முரணாக இருக்கும்போது அதை தூக்கி எறிந்து விடு. அதோடு உடன்படாதே. அதை மீண்டும் நீ அறிக்கை செய்யாதே. அதுக்கு அதிகாரம் கொடுக்காத. தேவன் சொன்னதை மாத்திரம் நீ அறிவிக்கணும். இயற்கையிலே இன்னும் அது வெளிப்படாவிட்டாலும் ஆவியிலே உண்மை என்ன என்பதை முதலாவதாக ஒத்துக்கொள். நீ சகோதரனே சகோதரியே, குணமடைய முயற்சிக்கிற ஒரு நோயாளி அல்ல. நீ ஏற்கனவே குணமடைந்து நோயை எதிர்க்கிறவனாயிருக்கிறாய். நீ வெற்றி பெற முயற்சிக்கவில்லை, உனக்கு ஏற்கனவே வெற்றி உண்டு. மாம்ச சிந்தை இனிமேல் உன்னிடத்திலிருந்து எதையும் திருட நீ அனுமதிக்கவே அனுமதிக்காதே. ஆமென்.